கொட்டு கொட்டி விடு, கொட்டி விடு.
ஏய், இன்னொரு சின்ன கச்சா இருந்துச்சுடா, அது எங்கடா? ஏய் டானி, அந்த கச்சா எடுத்துருவா. இன்னொரு கச்சா இருந்துச்சா?
நீங்க எடுத்துட்டு போறீங்களா?
ஆ, எடுத்துட்டு போண்ணா.
அதுலயே அவ்வளவு மீன் இருக்குடா விக்ரம். அதான் தூக்கம் இல்லை.
இன்னொரு மீன் நிற்கிது, அதில் நிறையா வந்துடுறாங்க.
ஓ, நான் கேட்டேன், கழிச்சு கொடுத்தான் என் மீனை. ஓ இப்படியா, நீ என்னையா பறந்துக்கிட்டே இருக்கா, வா வெட்டலாம் வெட்டலாம். ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு வெட்டுவா. இங்கே ஐயோ வாடா, நான் இருக்கேன்டா வாடா.
ஏ மீன் அதில் இருக்கு பாருங்க. ஏ அதில் இருக்கு பாரு, வந்து பாரு.
ஏய், இன்னொன்று வேணும்ல, அந்த எடுத்துக்கோ அடி.
காட்டுண்ணா, சைஸ் மீன் காட்டுண்ணா.
நான் நான் எடுக்கிற
ஆ.
ஓ
வாழை.
ஏய், இன்னொரு கச்சால பையன் மீன் இருந்துச்சுல, எங்கடா? மாப்பிள்ள
ஏய், இன்னொரு கச்சா. ஆமாண்டா, அவன் தானி கச்சா தான் கத்துனான்.
போதுமா உங்களுக்கு?
அது மரணம் தந்துடும்.
என்னடா இதை ஏன் விட்டு வச்சிருக்க?
இங்கே ஒருத்தன் இருக்கான்.
நான் தண்ணியில விட வேண்டியதான் வளர்க்கும். மாப்பிள்ள உங்க ஐயால தண்ணியில விடுறா, அப்படா வளர்க்குண்டா.
இது யாரு எனக்கு எடுத்து போட்டிருக்கா?
ஆமா, இதெல்லாம் எதுவும் எடுத்துட்டு போவீங்க.
நான் எடுக்கவே இல்லை.
தம்பியா இருக்குடா.
ஓ டேய் ஆமா,
இது எனக்கு
கேட்டானா? ஆ, ஓகே.
நான் எடுக்கவே இல்லை. யார் எனக்கு எடுத்து போட்டிருக்கா?
இந்த பாரு, இங்க இருக்கு உனக்கு. இது எனக்குடா.
உனக்கா? நான் அதான் எடுக்கவே இல்லை. என்ன நமக்கு எடுத்திருக்காங்களே அப்படின்னு.
பாய் உனக்கு தான் எடுத்துக்கோ.
இல்லை, அன்னைக்கு விற்கிறவங்க தான் ஆயா போறான்.